முற்பிறவியில் சந்திரமதி காசி நாட்டு இளவரசி, மதிவாணி என்ற பெயருடையவள். காசிராஜன் தன் மகளின் சுயம்வர தினத்தில் குழுமியிருந்த அரச குமாரர்களில் யார் கூண்டில் அடைபட்டு இருக்கும் சிங்கத்தை அடக்குகிறார்களோ அவர்களுக்கே தன் மகளை மாலையிடுவாள் என்று அறிவித்தார். கூண்டிலோ சிங்கம் சினத்துடன் அங்கும் இங்கும் உறுமியவாறே அலைந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த அரசகுமாரர்கள் யாரும் தங்கள் உயிரை சிங்கத்திடம் பணயம் வைக்க முன்வரவில்லை. இத்தனை பேரழகுடைய இளவரசி தங்களுக்கு கிடைப்பது மிகவும் அரிதாகிவிட்டதே என அனைவரது மனமும் விம்மியது. அப்போது சபையோர் வியக்கும் வண்ணம் மகத நாட்டு இளவரசன் திரிலோசனன் நான் சிங்கத்தை அடக்கத் தயார் என கூறி துணிவாக நிமிர்ந்த நடையுடன் கூண்டுக்குள் நுழைந்தான். சில மணி நேர போராட்டங்களுக்கு பின் சிங்கத்தை அடக்கி வெற்றியுடன் சபை ஏறினான் திரிலோசனன். அதன் பின் வெகு விமர்சையாக மதிவாணிக்கும் அவனுக்கும் திருமணம் நடந்தது. புதுமண தம்பதிகள் கங்கையில் குளித்து காசி நகரை வணங்கி வர கங்கை கரைக்கு சென்றனர். ஆனால் விதியின் சதியால் நடக்கக்கூடாத சம்பவம் நிகழ்ந்துவிட்டது. சுயம்பரத்தில் தோற்றுப்போன மன்னன் ஒருவன் பின்னாலிருந்து திரிலோசனின் தலையை வெட்டி அவனை கொன்றான். திருமணமான அன்றே கணவனை இழந்த விதவையானாள் மதிவாணி. துயர் பொறுக்க மாட்டாது கணவனை பறிகொடுத்த சோகத்தில், தாயே கங்கை மாதா, இனி எதற்கு நான் இந்த பூமியில் வாழ வேண்டும், என்னை நீயே எடுத்துக்கொள் என்று கதறியபடியே சுழன்று ஓடிக்கொண்டிருந்த கங்கையில் பாய்ந்து விட்டாள். சற்று தூரத்தில் கங்கையில் நித்திய அனுஷ்டானம் செய்து கொண்டிருந்த கௌதம முனிவரின் பாதங்களில் அவள் உடல் சிக்கியது. நீரில் அடித்து கொண்டு வந்த பெண்ணை கௌதம முனிவர் கரையில் இழுத்து போட்டு முதலுதவி செய்து காப்பாற்றினார். மயக்கம் தெளிந்த மதிவாணி அவர் கால்களில் விழுந்து வணங்கினாள். முனிவர் தீர்க்க சுமங்கலி பவ என்று ஆசீர்வாதத்தை கேட்டதும் ஓவென்று கதறி அழுதாள் மதிவாணி. சுவாமி, மணநாளன்றே கணவனை இழந்த என்னை தீர்க்க சுமங்கலி பவ என்று ஆசி கூறியது எப்படி பொருந்தும் என்று கூறி அழுதாள். அவள் கதையை கேட்ட கௌதம முனிவர் அவளிடம், காரணமல்லாது காரியமில்லை மகளே, நீ சிவனை நோக்கி தவம் இருந்து ஆத்மசாந்தி அடைவாயாக. அடுத்த பிறவியில் எப்பெண்ணிற்கும் இல்லாத சிறப்பம்சமாக கழுத்தில் இதே தாலியுடன் நீ பிறப்பாய். உன் கணவன் திரிலோசனன் அப்போது சூரிய வம்சத்தில் தோன்றுவான். அவன் கண்களுக்கு மட்டுமே உன் மாங்கல்யம் தெரியும். அவனை அடுத்த பிறவியில் மணந்து தீர்க்க சுமங்கலியான புகழுடன் வாழ்வாய் என்று ஆசீர்வதித்தார்.
அதன்படியே மதிவாணி மறுபிறவியில் சந்திரமதியாக பிறப்பெடுத்தாள். பிறந்த உடனேயே அவள் கழுத்தில் இருக்கும் மாங்கல்யம் யார் கண்ணுக்கு தெரிகிறதோ அவனே இவளை மணம் முடிக்கத் தகுதியானவன் என்று அசரீரி கேட்டது. அவளின் திருமண வயதில் சுயம்வரம் நடக்கும்போது சுயம்வரத்தில் கலந்து கொள்ள வந்திருந்த மன்னர்களுள் அரிச்சந்திரனுக்கு அவளின் திருமாங்கல்யம் தெரியவே அவனே அவளை மணம் முடித்தான். இருவரும் ஓருயிர் ஈருடல் போன்று ஓரிணைந்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். வாய்மை பிழறாதும் கொடுத்த வாக்கினை தவறாத நெறியாளனாக தன் நாட்டை வெகு சிறப்பாக ஆண்டு புரிந்து வந்தான் அரிச்சந்திரன். அவனுக்கும் சந்திரமதிக்கும் லோஷிதாசன் என்ற ஆண்மகவு பிறந்தது. அதன் பின்னர் விஸ்வாமித்திர முனிவரின் சோதனையால் அரிச்சந்திரன் அடைந்த துயரம், அவனோடு சந்திரமதியும் பிள்ளைகளை லோஷிதாசனும் பட்ட பெருந்துன்பம் நாம் அனைவரும் அறிந்ததே. முன் ஜென்மத்திலும் மறு ஜென்மத்திலும் அரசகுமாரியாகவே பிறந்து அரசகுமாரியாகவே ராஜபோகத்துடன் வாழ்ந்தவள் சந்திரமதி. பசிக்கும் முன்பே பாலும் பழமும் தேனும் அறுசுவை உணவுகளும் அவள் கை படாதா என்று காத்திருந்திருக்கின்றன. சாப்பிட மறுத்தாலும் வாயில் வந்து ஊட்டிவிடத் தாயும் சேடி பெண்களும் அவளை சுற்றி சுற்றி வந்த வண்ணம் இருந்திருக்கின்றனர். பல தேசத்து பட்டாடைகள், பூ வேலைகள், பின்னல்கள் இட்ட மேலாடைகள் என விதவிதமான ஆடைகளும், முத்து, ரத்தினம், வைரம், வைடூரியம் என விலை மதிப்பில்லாத கற்கள் கொண்ட ஆபரணங்களும் தாங்கள் அழகு பெற அவள் அணிய மாட்டாள்களா என தவம் இருந்திருக்கின்றன. எப்படிப்பட்ட பேரழகுடையவள் சந்திரமதி! வேல் போன்ற விழிகளும் கருநாகம் படம் எடுத்து விரிந்து கிடப்பதைப் போன்ற சரிந்து விழும் நீண்ட கூந்தலும் பிறை போன்ற நெற்றியும் குளிர்ந்த அதரங்களும் ஒடுங்கிய வயிறும் சிறுத்த இடையும் கொண்டு மண்ணுலகம் மட்டுமின்றி விண்ணுலகப் பெண்களும் பொறாமை கொள்ளும் அளவு அழகுடையவளாம் சந்திரமதி. கண் அசைவில் பணிப்பெண்கள் சேவகம் செய்ய, கைப்பிடிக்க ஒருத்தி, கால் பிடிக்க ஒருத்தி, அகிலும் புனுகும் கலந்து புகை போட்டு ஈரக்கூந்தல் உலர்த்த வேறொருத்தி, சாமரசம் வீசி தூங்க செய்ய மற்றுமொருத்தி என பணி பெண்களின் பராமரிப்பில் சீரும் சிறப்புமாக இருந்தவள் சந்திரமதி. அழகு மட்டுமல்ல, குணத்திலும் பண்பிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவள். வேறு எந்த பெண்ணிற்கும் இல்லாத சிறப்பாக தன் மாங்கல்யம் தன் கணவனின் கண்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய அரிய வரத்தோடு பிறந்த கற்புக்கரசி சந்திரமதி. விதிவசத்தால் கணவனை பிரிந்து தன் பச்சிளம் பாலகனோடு காசி மாநகரத்தில் அந்தணர் வீட்டு அடிமையானாள். ஒரு வேளை சோற்றுக்கு ஏவல் பணி செய்து ஒரு பிடி உணவும் சரிவர கிடைக்காமல் பட்டினியால் வாடிய அவலம் அவளுக்கு.
நேர்ந்தது. தன் குலப்பெருமையையும் மகன் பிறந்த குலப்பெருமையையும் வாய்விட்டுச் சொல்லக்கூட எவ்விதமான முகாந்திரமும் இல்லாமல் கடைமட்ட பணிப்பெண்ணாய் அடிமை நிலைக்கு தள்ளப்பட்டவள் சந்திரமதி. அவள் செய்த குற்றம் என்ன? எதற்கு இந்த அவல நிலை? கணவனின் சொல் காக்க, அவன் உடனிடமிருந்து அவன் நெறி காக்க மேற்கொண்ட தவ வாழ்க்கை அன்றோ இது? முந்தைய பிறவியிலும் கணவனை இழந்தாள், இப்பிறவியிலும் கொண்டவனை உயிருடன் பிரிந்தாள். யாருக்கும் யாருக்குமோ நடந்த விவாதத்தில், அதாவது வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் நடந்த விவாதம், தன் கணவனின் சத்திய நெறி பணயமாக்கப்பட்டு முனிவன் செய்த சூழ்ச்சியால், தேவர்கள் செய்த கபடத்தால் கணவனை விட அவளே அதிகம் அல்லல் பட்டவள். கடைசி வரை உன்னை கைவிடேன் என்று சொல்லிய மணாளன் அடிமையாக அவளை விற்றதும் அல்லாமல் பசுவுடன் கன்றும் வருவது தானே தர்மம் என்று அந்தணரின் கூற்றுக்கு மறுமொழி பேசாமல் பெற்ற பிள்ளையையும் அடிமையாக்கி அனுப்பி வைத்து விட்டாள். மாட்டுக்காவது அசை போடும் நேரம் கிடைத்தது. ஆனால் இந்த அடிமைகளுக்கு என்ன கிடைத்தது? அரை வயிற்றுக்கும் பத்தாத உணவுக்காக வெட்கி தலைகுனிந்து சேவகம் புரிந்து தன் ஜீவனை ஓட்டுகிறாள். ராஜகுமாரனான அறுசுவை உணவுகளும் உண்ண வேண்டிய மகனுக்கு கழுநீரையும் கஞ்சியையும் மனத்தை கல்லாக்கி கொண்டு ஊட்டுகிறாள். பச்சிளம் பாலகன் என்று பாராமல் மறுநாள் தர்ப்பணத்திற்காக தர்பை புல் அறுத்து வர காட்டுக்கு போக சொல்கிறார் அவள் எஜமானர். அவனை அனுப்ப வேண்டாம், நான் போகிறேன் என்று சொன்ன அடிமையின் குரல் எஜமானனுக்கு எட்டவில்லை. அவள் வேலை நின்று போய்விடும் என்று காரணம் காட்டி பிடிவாதமாக பாலகனையே அனுப்புகிறார். மாலையில் சூரியன் வீடு திரும்பியும் காலையில் சென்ற தன் மகன் திரும்பாதது கண்டு பதைக்கிறாள். கை வேலையையும் விட்டு விட்டு போக முடியாமல் மகனையும் காணாது தவிக்கிறாள். இருள் சூழ ஆரம்பிக்கிறது. இனியும் பொறுக்க தாய் மனம் இடம் தரவில்லை. வருவது வரட்டும் என்று துணிந்து வேலையை அப்படியே போட்டுவிட்டு தன் எஜமானனிடம் மன்றாடி கிளம்புகிறாள். தர்பை புல் கொய்யும் இடத்தில் அரவம் தீண்டி மகன் இறந்து கிடப்பதைக் கண்டு அவனை சுமந்த கருப்பப்பையில் கடபாரை சொருகியது போல துடித்து போகிறாள் சந்திரமதி. அழுது துடித்து என்ன பயன்? ஆண்டாண்டு அழுதாலும் மாண்டார் மீள்வாரோ என்பது போல அவள் தனக்கு கொல்லி வைத்து தன்னை கரையேற்றுவான் என்று பெற்ற மகனை தான் கொல்லி வைக்க சுடுகாட்டுக்கு எடுத்து போகிறாள். 10 மாதம் சுமந்து பெற்ற அவள் தன் மணிவயிறு வேதனையில் கொதிக்கிறது. லோகிதாசன் சிதை ஏற்றாமலே எரிந்து விடுவானோ எனும் அளவுக்கு அவள் வயிறு புத்திர சோகத்தில் தகிக்கிறது.
ஆரெல்லாம் அடிகள் வைத்த அடியெல்லாம் விழுநீர். என் கண்கள் பொங்க சுடுகாட்டுக்குச் சென்று தன் பிள்ளையை சிதையில் ஏற்றுகிறாள். தீ மூட்ட முற்படுகிறாள். விஸ்வாமித்திரருக்கு தான் பட்ட கடனின் கடைசி பணத்தை அடைப்பதற்காக தன்னையும் அடிமையாக விற்றுக்கொண்ட அரிச்சந்திரன் சுடுகாட்டின் காவலனாக இருக்கிறான். தன் பிள்ளையின் பிணம் எரிக்க முனைந்த சந்திரமதியை தடுத்து, ஏய் பெண்ணே, பிணத்தை எரிக்க கட்டணம் தராமல் எப்படி நீ பிணத்தை எரிக்க முடியும்? நிறுத்து என்று தன் பிள்ளைக்கு கொல்லி போடுவதை கூட தடுத்து விடுகிறான். மகன் இறந்த துக்கம் ஒருபுறம், அரச வம்சத்தில் பிறந்து அரசிலம் குமாரனாக வாழ வேண்டியவன் அற்ப ஆயுளில் பறிகொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அவன் பிணத்தை எரிக்கவும் தடை ஏற்பட்ட அவல நிலை ஒருபுறம். வாட்ட விக்கித்து நிற்கிறாள் சந்திரமதி. தான் ஒரு அடிமை என்றும் தன்னிடம் கட்டணமாக கொடுக்க காசோ பொருளோ ஏதும் இல்லை எனவும் பலவிதமாக கெஞ்சி மன்றாடுகிறாள். அரிச்சந்திரனோ அவள் கழுத்தில் மின்னிக் கொண்டிருக்கும் விலை உயர்ந்த மாங்கல்யத்தைக் கண்டு, ஒன்றும் இல்லை என்கிறாயே, இத்தனை விலை உயர்ந்த மாங்கல்யம் அடிமைக்கு ஏது? அதை விற்று இந்த இடுகாட்டின் சொந்தக்காரருக்கும் என எஜமானவருக்கும் கட்டணத்தை கொடு என்கிறாள். அதை கேட்ட சந்திரமதி அதிர்ந்து, தேவர்கள் மூவர்கள் முதலான ஈரேழு 14 லோகங்களிலும் வாழும் யார் கண்ணுக்கும் தெரிய முடியாத என் கணவனின் கண்ணுக்கு மட்டுமே தெரியக்கூடிய எனது கற்பின் சின்னமான விளங்கக்கூடிய மாங்கல்யம் ஒரு மயான காவலாளியின் கண்ணுக்கு தெரிந்து விட்டதே, இந்த துன்பத்தை நான் எப்படி தாங்கிக் கொள்வேன் என்று கதறி புலம்பி மண்ணில் விழுந்தாள் சந்திரமதி. அவள் கதையை கேட்ட பின் அவள் தன் மனைவி சந்திரமதி என்று கண்டு கொண்ட அரிச்சந்திரன் பிள்ளையை இழந்த துக்கத்தில் அழுது புலம்பினான். பின்பு ஒருவாறு தேற்றிக்கொண்டு சந்திரமதியிடம் தனக்கு சேர வேண்டிய வாய்க்கரிசி வேண்டாம் என்றும், ஆனால் சுடுகாட்டின் சொந்தக்காரனான தன் எஜமானனுக்கு சேர வேண்டிய முழத்துண்டு கால் பணமும் அவளது எஜமானனிடம் கேட்டு வாங்கி வரும்படியும் கூறி அனுப்பினான். அவளது துயர் அதோடு நிற்கவில்லையே. வழியில் தன் மகன் வயதை ஒத்த அழகான பாலகன் ஒருவன் இறந்து கிடப்பதைக் கண்டு மனம் வாடி தன் பிள்ளை நினைவில் அக்குழந்தையை கட்டிக்கொண்டு அழுகிறாள். அங்கு வந்த வீரர்கள் அந்நாட்டு ராஜகுமாரனை அவள் கொன்றதாக குற்றம் சுமத்தி மன்னனிடம் இட்டுச் செல்கின்றனர். தன் பிள்ளையை கொன்றவள் என்ற கோபத்தில் தீர விசாரிக்காமல் அவள் தலையை கொய்யும்படி தீர்ப்பு சொல்கிறான் அந்நாட்டு மன்னன். அவள் தலையை கொய்ய மயான காவலனான அரிச்சந்திரனையே பணிக்கின்றனர். தன் மனைவி குற்றமற்றவள் என தெரிந்தும் அதை நிரூபிக்கும் வழியில்லாமல் அரச கட்டளையை மறுக்க முடியாமல் அவன் சந்திரமதியை வெட்ட வாளை வீசுகிறான். வாளின் வீச்சு அவள் தலையை கொய்யாமல் பூமாலையாக விழுகிறது. அதன் பின் காசி விஸ்வநாதருக்கும் உமா மகேஸ்வரிக்கும் தேவர்களுடன் காட்சி கொடுத்து, இதுவரை நடந்தது எல்லாமே அவனுக்கு நடைபெற்ற சத்திய சோதனை என்றும் அவன் அதில் வெற்றி பெற்றுவிட்டான் எனவும் கூறினார்.
அவனே உலகத்தின் சிறந்த சத்தியசீலன், வாக்கு தவறாத நெறியாளன் என போற்றினர். இதுவரை நடந்தது அனைத்துமே ஒரு நாடகம்தான். அவனுடைய பிள்ளை லோகிதாசனுக்கும் அரசகுமாரனும் இறக்கவில்லை என்றும் கூறி அவர்கள் இருவரும் உயிருடன் மீட்டுத் தந்தனர். அரிச்சந்திரனின் நாடும் அவனுக்கே என கூறி அதுவரை நடந்த சோதனையில் இருந்தும் வேதனையில் இருந்தும் மீட்டதாக கதை முடிகிறது. இன்று வரை வாய்மை தவறாதவன் சத்தியசீலன் என்றால் நமக்கு உடனடியாக நினைவுக்கு வருவது அரிச்சந்திரன் தான். அண்ணல் காந்தியடிகளே அரிச்சந்திரன் கதையால் ஈர்க்கப்பட்டு அதன் பிறகு தானும் வாய்மையை கடைபிடித்ததாக கூறியுள்ளார். ஆனால் நம்மில் எத்தனை பேருக்கு சந்திரமதி நினைவுக்கு வருவாள்? அரிச்சந்திரனுக்கு ஈடாக அதற்கும் மேலும் துன்பங்களை துயரங்களை கடந்து வந்தவள் சந்திரமதி. அத்துணை துன்பத்திலும் ஒரு நொடி கூட தன் கணவனின் கொள்கையால் தானே தனக்கு இந்த இடர் என்று நினையாதவளாய் சத்திய வீரத்தை அவளும் கடைபிடிக்கிறாள். எல்லையில்லா துன்பம் ஆட்கொண்ட போதும் அவள் தன் கணவனை அவள் வழியிலிருந்து மாற கட்டாயப்படுத்தியதே இல்லை. அவன் மீது கடுகளவும் வெறுப்போ கோபமோ கொள்ளவில்லை. கடைசி வரை அவன் தன் தலையை கொய்தாலும் சரி, அதற்கும் தான் தயார் என எல்லாவற்றுக்கும் துணை நிற்கிறாள். இத்தனை சிறப்புடைய சந்திரமதியும் அரிச்சந்திரனுக்கும் ஈடாக கொண்டாடப்பட வேண்டியவள்தானே. உங்களுக்கு என்ன தோணுது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.